நேருவை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்ததிலிருந்து அவருக்கு உள்ளாட்சித்துறையில் பல ஆயிரம் கோடி, அதிகாரிக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி இருக்கு. மக்கள் வரியா கட்டுற போனா அப்படியே கொள்ளையடிக்கப்படுகிறது. மத்திய அரசாங்கத்தினோடு ஈடி ஏதோ புதுசாக லபக்குன்னு பிடிச்ச மாதிரி, அவர்கள்தான் கேடி. லால்குடியில் மிளகா வத்தல் விற்று கொண்டிருந்த நேருவுக்கு எப்படி ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில் லால்குடியில் கட்ட முடிஞ்சது? எங்கே திரும்பினாலும் டிவிஹெச் பில்டர்ஸ் பல லட்சம் கோடிக்கு. மருத்துவமனை யாருது? காவேரி மருத்துவமனை யாருது? ஒரு மருத்துவமனையினுடைய அசட்டு 10,000 கோடி இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ம லார்ட் அண்ட் டேபிள்.
இப்போ இந்த 2538 அதிகாரிகளும் பணம் கொடுக்காம யாரும் வேலைக்கு வரல. 25 லட்சம் ரூபா கொடுத்து வேலைக்கு வந்திருக்காங்க. இத்தனையும் நீங்கள் கார்த்திகேயன் தான், முன்னாள் கார்பரேஷன் கமிஷன் கார்த்திகேயன் தான். நீங்கள் ஒரு கமிஷனருக்கு 5 கோடி ரூபா ரேட்டு. இது 5 பேர் இப்போ அறிக்கை விட்டுருக்காங்க. ஒருவர் அன்புமணி, அடுத்து ஒருத்தர் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன். 5 பேரும் நேருவுக்கு பாட்டன்கள், நேருவுக்கு தாத்தாக்கள். கொள்ளையில் அமித்ஷாவோடு நேரடியாக தொடர்பில் உள்ள இந்த நிறுவனத்தை தன்னை காப்பாற்றுவதற்காக, இடி ஐடியிலிருந்து தப்பிப்பதற்காகவே பட்டேல் அன்கோ எங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டு.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய மூத்த அமைச்சர்களில் ஒருவர் kn Nehru, அவருக்கு தொடர்பான துறைகளில் குடிநீர் வழங்கல் மற்றும் நகராட்சி நிர்வாகத்தினுடைய அந்த தேர்வுகளில் அதிகாரிகள் அந்த விஷயத்தில் தேர்வுகளில் வந்து ஒரு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இடி வந்து டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 888 கோடி ரூபா அளவில் இந்த முறைகேடுகள் நடந்திருக்கு. ஒரு நபருக்கு 30லேருந்து 35 லட்சம் ரூபா, 25லேருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும் பேரங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. என்ன முறைகேடு, இதில் எப்படி சிக்கினாரு?
ஏதோ நேற்று ஒரு 1000 கோடி ரூபா ஊழலில் நேரு சிக்கிவிட்டார் என்பது ஒரு 2 நாள் 3 நாள் செய்தி, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நேருவை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்ததிலிருந்து அவருக்கு உள்ளாட்சித்துறையில் பல ஆயிரம் கோடி, 4.5 ஆண்டு காலம், 4.75 ஆண்டு காலம். திமுகவுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு மாதம்தான் இருக்குது. நவம்பர் டிசம்பர் முடிந்தால் 26 தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. அதன் பிறகு எந்த அதிகாரியும் அமைச்சர் சொல்லுவதை கேட்க மாட்டார்.
ம்.
அதுவரை இந்த 2538 அதிகாரிகள், அதாவது ஜேஇ, ஏஇ இவர்களுக்காக ஒரு 80% பணம், ஒரு 850 கோடி ரூபாய் சொல்கிறாங்க.
ம்.
இந்த பணம் ஒரு நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, உள்ளாட்சி துறையில் மட்டும் இந்த ஊழல் நடந்திருக்கு.
ம்.
இதை ஸ்டாலினால் கூட கேட்க முடியாது. உங்களுக்கு இன்னும் 2 மாதம்தான் இருக்குது.
ம்.
ஸ்டாலினால் கூட இதை கேட்க முடியாது. 4.5 ஆண்டு கால கட்சி நடத்துவதற்கு, அரசியல் நடத்துவதற்கு அத்தனை செலவுகளும், தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இத்தனை தேர்தல்களையும் சமாளித்தவர் KN Nehru. நேருவிடம் முதலமைச்சர் கேட்டால் நான் செலவு செய்த பணம் பூரா இதிலிருந்து எடுத்து செலவு பண்ணேன். TVH builders, true value homes, TVH, அந்த நிறுவனம் பல லட்சம் கோடிகளை கொள்முதலாக வைத்திருக்கு. இந்த நிறுவனம் நேருவுடைய பினாமி நிறுவனம்.
ம்.
பெரிய ரமேஷ், சின்ன ரமேஷ்,
ம்.
நேருவுடைய மகன் அருண், நேருவுடைய மைத்துனர், நேருவுடைய சம்பந்தி, பொண்ணு கொடுத்தவர், இப்படியான தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை நகராட்சிகளையும் நகராட்சி டெண்டர்களையும் இவர்கள் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறார்.
ம்.
இதே இந்த கட்டுப்பாடு போன முறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணியிடம் இருந்தது. வேலுமணி மீது இவர்கள் 4.5 ஆண்டு ஆன பிறகு ஒரு வழக்கு கூட போடலை. அடுத்து ஏடிஎம்கே வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி, அவர் இவங்க மேல் வழக்கு போட மாட்டார். இதெல்லாம் பேசுவது வீண் வெற்று வேலை, சோத்தால் அடித்த பிண்டங்கள். இது 5 பேர் இப்போ அறிக்கை விட்டுருக்காங்க. ஒருவர் அன்புமணி, அடுத்து ஒருத்தர் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன். 5 பேரும் நேருவுக்கு பாட்டன்கள், நேருவுக்கு தாத்தாக்கள். கொள்ளையில் எடப்பாடிகிட்ட ஒரு 2-3 லட்சம் கோடி இருக்குது.
ம்.
அண்ணாமலைகிட்ட சாதாரண ஒரு 4 வருஷத்திலே ஒரு 20,000 கோடி இருக்குது. நயினார் நாகேந்திரன் அரசு நிலத்தையே ஆட்டையை போட்டவர். திருநெல்வேலியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அரசு நிலம் இன்றைக்கி அவர் தான் இன்னும் அவர் கட்டுப்பாடு தான் வச்சுருக்கார். அடுத்து டிடிவி தினகரன் ரெட்டைலை வேணுங்கிறக்கா சுகேஷ் சந்திராவுக்கு கோடிகளை கொடுத்து சிறையில் இருந்தவர். ஆட்கள் பாருங்க. அடுத்து அன்புமணி ராமதாஸ் மருத்துவமனை ஊழல் சிபிஐ இன்னும் தேடிட்டு இருக்கான்.
மருத்துவமனை.
ஆள் ஒரு ஊழலை பேசுவார்கள், முன்னாள் ஊழல், இந்நாள் ஊழல். எப்படி இந்நாள் ஊழலை யார் பேசுகிறா?
ம்.
முன்னாள் ஊழல்கள்.
ம்.
இதுதான் இங்கே அரசியல். இதுதான் இங்கு அரசியல். அதிமுக அடிக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி கொள்ளைகளை திமுக கண்டுகொள்வதே இல்லை. இவர்கள் அடித்தால் அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை.
இப்போ இந்த 2538 அதிகாரிகளும் பணம் கொடுக்காம யாரும் வேலைக்கு வரல. 25 லட்சம் ரூபா கொடுத்து வேலைக்கு வந்திருக்கான். அவன் எப்படி உள்ளாட்சித்துறையில் எப்படி நேர்மையாக பணி செய்ய முடியும்?
ம் ம்
இத்தனையும் நீங்கள் கார்த்திகேயன் தான், முன்னாள் கார்பரேஷன் கமிஷன் கார்த்திகேயன் தான். நீங்கள் ஒரு கமிஷனருக்கு 5 கோடி ரூபா ரேட்டு. எதுக்கு அந்த கமிஷன் 5 கோடி கொடுத்து திருப்பூருக்கு வர்றாரு, கோயம்புத்தூருக்கு வர்றாரு, சென்னைக்கு வர்றாரு, திருச்சிக்கு வர்றாரு? 5 கோடி கொடுத்து ஏங்க வர்றாரு?
ம்
ஒரு சைபரை சேர்த்துருக்கு. எத்தனை கோடி சேர்க்கறதுக்கு?
50.
50 கோடியை சேர்த்துவதற்கு.
ம்
கார்த்திகேயனுக்கு அமைச்சருக்கு கொடுப்பது பெரிய ரமேஷ் சின்ன ரமேஷுக்கு கொடுப்பதை விட கார்த்திகேயனுக்கு 1 கோடி ரூபா கொடுத்துடணும்.
ம் ம்
அதிகாரிக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி இருக்கு. இடி என்ன பண்ணுது? மத்திய அரசாங்கத்தினோட இடி ஏதோ புதுசாக லபக்குன்னு பிடிச்ச மாதிரி அவர்கள்தான் கேடி. இடி டாஸ்மார்க்கில் 30,000 கோடி ஊழல்னாங்க.
ம்
3,000 கோடி கமிஷனை வாங்கிட்டு அதுக்கு கோப்பை தூக்கி குப்பையில் போட்டாங்க இடி.
ம்
ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஊழல் நடக்கலையா?
ம் இல்லை, கே நேரு தரப்பில் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இதில் எந்த ஒரு இதுவும் நடக்கலை, எல்லாமே வெளிப்படையாக நடந்தது, எல்லாம் தேர்வு நடத்தப்பட்டு தான் உள்ளே வந்திருக்கிறாங்க, இதை நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாரு.
நடந்ததா இல்லையா? இல்லைங்க, 10 கொலை செய்த ஊழலுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. நேருக்கு லால்குடியில் மிளகா வத்தல் விற்று கொண்டிருந்த நேருவுக்கு எப்படி ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில் லால்குடியில் கட்ட முடிஞ்சது? எங்கே திரும்பினாலும் டிவிஹெச் பில்டர்ஸ் பல லட்சம் கோடிக்கு. மருத்துவமனை யாருது? காவேரி மருத்துவமனை யாருது? ஒரு மருத்துவமனையினுடைய அசட்டே 10,000 கோடி இருக்கு.
கே நேரோடு தான்
வேற யாரு? அவங்க பாட்டனுதா? எனக்கு அதுக்கு சம்மந்தமாக நானே ரேஷன் கடை அரிசி வாங்கி சாப்பிட்றேங்க. முட்டாள் மக்கள்கிட்ட 500 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுறோம்.
ரெட் ஜெயின்ஸ் மாதிரி காவேரியும் இந்த 4 வருஷத்துல அதிகரிச்சிருக்குல்ல நிறைய இடங்கள்ல.
ஏங்க, உள்ளாட்சித்துறை அவர் வந்த பிறகு வேலுமணி ஒரு 2-3 லட்சம் கோடி அடித்தார். அதே போல் அவரும் 2-3 லட்சம் கோடி அடிச்சிட்டார்.
ம்
அமெரிக்காவோட ரியல் எஸ்டேட்டு நெப்போலியன் அங்கே பார்த்துருக்கார்.
ம்
இந்தியா முழுக்க ரியல் எஸ்டேட்டு. காவேரி மருத்துவமனை, பிரம்மாண்ட காவேரி மருத்துவமனை. பெரிய ரமேஷ் சின்ன ரமேஷ்ட மட்டும் எடுத்தாலே ஆள்கிட்ட ஒரு 5000 கோடி 5000 கோடி எடுக்கலாம்.
ம்
மக்கள் வரியாக கட்டுற போனால் அப்படியே கொள்ளையடிக்கப்படுகிறது. முதல்ல யார் கொள்ளையடிச்சா? வேலுமணி. இப்போ யார் கொள்ளையடிக்கிறா? நேரு. எத்தனை வழக்கு நிலுவையில் போட்டு வச்சிருக்காரு. ஒரே கேஸில் 1000 கோடி. இந்த 1000 கோடியை ஈடி பணம் கொடுத்த அத்தனை பேரும் செல்லாது. இப்போ என்ன நடக்கும்னா, இந்த தேர்வை அண்ணா பல்கலைக்கழகம் வர பல்கலைக்கழக அதிகாரிகளை வைத்து தேர்வு நடத்துறது எல்லாமே பிரெயின் வாஷ். ஆனால் யார் 25 லட்சம் கொடுத்தாலும் அவனை பாஸ் பண்ணுறது. இன்றைக்கி நான் என்ன கேட்குறேன், ஓட்டுநராக இருக்காங்கல்ல, கார்பரேஷனில் ஓட்டுநராக இருக்காங்கல்ல,
ம்
6/11 இந்த நேரு போக்குவரத்துறை அமைச்சர். ஏறக்குறை எனக்கு தெரிந்து இப்போ 30% டிரான்ஸ்போர்ட்டில் வேக்கன்ட் இருக்குது, ஆளே எடுக்கலை. 70% வச்சு தான் 100% வேலை செய்கிறாங்க. பல பஸ்ஸுக்கு கண்டக்டரே இல்லை. டிரைவர் கண்டக்டர் எழுதி எல்லாம் சீட்டை கொடுத்து பூட்டிட்டு கேட்டை பூட்டிடுவார். அந்த பஸ்ஸு அடுத்து எங்கே போய் நிற்கும்? தாம்பரத்தில் எடுத்து அடுத்து திண்டிவனத்தில் தான் போய் நிற்கும். அங்கே இருக்கிற கண்டக்டர் வந்து எழுதுவோம். கண்டக்டரெல்லாம் பஸ் ஓடுது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா?
ம்.
தெரியுமா தெரியாதா?
ம்ஹும்.
நான் பஸ்ஸுலேயே போகிறாள்.
ம்.
அது அரசுக்கு கொடுக்குற இலவச பாஸில் போயிட்டுருக்கேன். பத்திரிகையாளர்களுக்காக இலவச பாசில் இன்றைக்கி வரைக்கும் போயிட்டுருக்கேன். நேற்று கூட அந்த பஸ்ஸில் தான் வந்தேன். பல பஸ்ஸுக்கு கண்டக்டரே இல்லை. 30% பேர் ஓய்வு பெற்ற பிறகு 30% பேர் ஆளை எடுக்கலை. இப்போ இருக்கிற 70% பேர் அத்தனையுமே நீங்கள் 70% பேரில் 35% பேர் 3 லட்ச ரூபாயிலிருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் நேரு காலத்தில் பணம் வாங்கி கொடுக்கப்பட்டு போடப்பட்ட ஓட்டுநர் தான் இன்றைக்கி இருக்கான்.
ம்.
செந்தில் பாலாஜி அதுதான் போய் ஜெயிலில் இருந்தார்.
ம்.
அப்போது இதெல்லாம் திமுக அண்ணா திமுக இரண்டுமே காலங்காலமாக ஏதோ பூதகாலமாக ஒரு 1000 கோடி ரூபா ஊழல் ஊழல், இந்த ஊழலை சொல்லுகிறது முன்னாள் ஊழல்.
ம்.
எடப்பாடி ஒரு ஊழல், அண்ணாமலை ஒரு ஊழல், அன்புமணி ஒரு ஊழல்,
ம்.
நயினார் நாகேந்திர பெரும் ஊழல், டிடிவி ஊழலுக்கெல்லாம் ஊழல். எப்படி இந்த ஒரு ஊழலை முன்னாள் ஊழல் 5 ஊழல் அறிக்கை விடுறோம். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
ம். இல்லை, பொதுவாக இப்போ விஜயா இருக்கட்டும், இல்லை சீமான் அவர்களாக இருக்கட்டும், மற்ற அமைச்சர்கள்லாம் பற்றி பேசினாலும் கே நேருடைய ஊழல் பற்றி பெருசாக பேச மாட்டாங்களே, என்ன காரணம்?
ஆ ஆ எல்லாத்துக்கும் நிதி கொடுப்பார் நேரு. கட்சி பேதம் இல்லாமல் நிதி கொடுக்கக்கூடிய ஆள் நேரு. எனக்கு தெரிஞ்ச நான் தலைமைச் செயலகத்தின் பத்திரிகையாளர் அறையில் நான் ஒரு 25 வருஷம் இங்கே அப்படியே இன்ச் இன்ச்சாக எனக்கு எல்லா கதையும் தெரியும். நிருபர்களுக்கெல்லாம் 3 சீட்டு, ஒரு சீட்டு 3 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபாய்க்கு யாருக்கே விற்று இவங்க லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா கண்டக்டர் டிரைவருக்கு அப்பாயின்மெண்ட். நிருபர்களுக்கு ஒரு தினமலரில் ஒரு டுபாக்கு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அவரே 3 சீட்டு வாங்கி 9 லட்ச ரூபா வாங்கினார். எனக்கு தெரியும். எந்த பத்திரிகையிலும் இல்லாமல் தினமலரில் அவர் விரட்டி அடிக்கப்பட்டு அவர் பொண்டாட்டி டிஐபிஆர் வேலை பார்த்தது. அவருக்கு 3 சீட்டு.
ம்.
அப்படின்னா பெரிய பத்திரிகையாளர்கள் எத்தனை சீட் கொடுத்துருப்பாங்க? இப்படித்தான் எந்த செய்தியும் வெளிவராது. இவர்களை பொறுத்தவரை நேரு எல்லாத்துக்கும் காசடிப்பார்.
ம்.
ஏன்னா நீங்கள் நேரு அமைச்சராக இருந்து அடுத்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்துருச்சு. வந்த பிறகு அமைச்சருடைய வீடு வந்து கோகுலேந்திராவுக்கு கொடுத்தாங்க. அந்த வீட்டை உள்ளே போய் பார்த்தா அந்த வீட்டில் ஒரு பஸ் கம்பெனி பாடி கட்டுற நிறுவனம் என்ன பண்ணுறான், குற்றால அருவியே கொண்டு வந்து அந்த அவர் ஒரு பங்களாக்குள்ளே வச்சுருந்துருக்கான். எது?
ம். ம்.
அமைச்சர் நேரு என்ன பண்ணுவாரா, குற்றால அருவியில் எப்படி தண்ணி கூட்டம், அதே போன்று ஒரு செயற்கை நீர் வீழ்ச்சி இருந்திருக்கு. எங்க அமைச்சர் பங்களாக்குள்ள, அதில் தான் குளிப்பார்.
ம். ம்.
நெஞ்சுக்கறி நேரு, எங்கே போனாலும் நெஞ்சுக்கறியை தான் அவர் கொடுக்கணும்.
ம்.
அப்போது இந்த கோகுலேந்திரா பார்த்துட்டு ஐயையோ அம்மாவே குற்றாலத்தில் குளிக்கிறது இல்லை, அம்மா வீட்லேயே இப்படி ஒரு நீர்வீழ்ச்சியில் நான் இதில் குளித்தேன்னு தெரிஞ்சதுன்னா வாழ்நாளை குளிக்கவே முடியாமல் பண்ணிடும்.
ம்
நான் அமைச்சராகவே இருக்க முடியாது, அதெல்லாம் உடச்சி தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னாங்களாம். அமைச்சருடைய பங்களால குற்றாலத்தை தண்ணி பட்டு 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 கீழே விழுகுமில்ல, அதே போல் அமைச்சருடைய பங்களா குற்றால நீர்வீழ்ச்சி செயற்கையாக உருவாக்கப்பட்டு நெஞ்சுக்கறி கறி சாப்பிடுகிற நேரு அதில் தான் குளிச்சுட்டு இருந்திருக்கார்.
ம்.
அப்போது இவர்களுக்கு பணமெல்லாம் ஒரு 50,000 கோடியில் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு குரல்கள்லாம் வந்திருக்குது. இப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படுமா? கே நேரு கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இந்த வழக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா?
நல்ல அருமையான கேள்வி. இப்போ குஜராத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் ட்ரைனேஜ் நிர்வாகம் அத்தனையும் குஜராத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் இப்போ நேருக்கு செஞ்சிட்ருக்காங்க. ஏன் இங்கே ஆளே இல்லையா?
ம்
ஏன் இந்த குஜராத் கம்பெனி கொடுத்துருக்காங்கன்னா, அமித்ஷா வழியாக எந்த வழக்கையும் ஒன்றும் இல்லாமல் செய்வதற்கு. குஜராத் கம்பெனி பல ஆயிரம் கோடிக்கு அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜை கட்டுறான். குஜராத் சேர்ந்த பட்டேல் அண்ட் கோ அண்ட் கம்பெனி இதுதான் கொங்கு மண்டலத்தில் ட்ரைனேஜு, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜு, குப்பை எழுகிற கான்ட்ராக்டரு, திண்டுக்கல், இப்படி சவுத்தில் பல மாவட்டங்களில் இந்த பட்டேல் அண்ட் கோ தான் குஜராத்து பூர்வீகம்.
ம் ம்
ஏன் தமிழ்நாட்டில் நிறுவனமே இல்லையா? இல்லை ஆந்திராவில் இல்லையா?
ம்
இல்லை கர்நாடகாவில் இல்லையா? எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க?
ம்
குஜராத்திலிருந்து. அவன் கொடுக்கப்பட்ட வேலைகளில் 60% கூட செய்கிறதில்ல. 40% செய்து 100% பில்லு வாங்கிடுவான். அமித்ஷாவோடு நேரடியாக தொடர்பில் உள்ள இந்த நிறுவனத்தை தன்னை காப்பாற்றுவதற்காக, இடி ஐடியிலிருந்து தப்பிப்பதற்காகவே பட்டேல் அன்கோ எங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு?
ம்
தமிழ்நாட்டுக்கு. பட்டேல் அன்கோவை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பட்டேல் அன்கோலாம் இல்லையா? இருக்கா இல்லையா?
ம்
இங்கிருந்து குஜராத் எத்தனை ஸ்டேட் தள்ளி போகணும்? அப்போது இதை எந்த எதிர்கட்சிங்க மானங்கெட்ட கம்யூனிஸ்டுகளோடு கேட்கறது இல்லை. காங்கிரஸே செல்வ பெருந்தக குவாரியை நடத்திட்டு இருக்கார், அவரும் கேட்பதில்லை. வேறு யார் கேட்பா?
ம்
ஒரு 2 நாள் செய்தி, 2 நாள் முன்னாள் ஊழலை பற்றி இந்நாள் ஊழல் பேப்பரில் அறிக்கை கொடுப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம். சிபிஐக்கு மாற்றப்படணும்னு கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை, ஈஸியாக மாற்றிக்கலாம்.
ம்
பட்டேல் அன்கோ அவர் பார்த்துக்குவார். பட்டேல் அன்கோ இந்த பல வழக்குகளை தீர்த்து போக வைத்ததில் பட்டேல் அன்கோவுடைய பெரும் பங்கு இருக்குது.
ம் ம்
அதுக்காக தான் பட்டேல் அன்கோவே கொடுங்க வச்சுருக்காங்க. நீங்கள் பள்ளிக்கரண சதுப்பு நிலம், பெங்களூர் கம்பெனி, செல்வியுடைய பினாமி அது, கருணாநிதி மகள் செல்வியுடைய சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்தை கூட விட்டு வைக்கல.
ம்
நிலம் அத்தனையும் திமுக குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. ஜி ஸ்கொயருக்கு பாதி போயிடுச்சு, மீதி பூரா
ம்
டிவிஹெச் நேருவுக்கு பாதி போயிருச்சு, எடப்பாடிக்கு பினாமி பாதி பாசியத்துட்டு போயிருச்சு, பாதி ஜெயின் பில்டர்கிட்ட போயிருச்சு, பாதி அப்பாசாமிகிட்ட போயிருச்சு.
ம் ம்
மீதி இருப்பதெல்லாம் இப்போ யார்கிட்ட நிலம் இருந்தாலும் சரி அத்தனை ஜி ஸ்கொயர்கிட்ட போயிடுச்சு.
ம்
கிண்டி ரேஸ் கிளப்பிலிருந்து இதுக்கு அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் இதற்காகவே 24 மணி நேரம் இயங்கிட்டு இருக்கான். ஜி ஸ்கொயரில் இடம் ஈசிஆரில் எப்படி விற்கிறாங்கன்னா 10 வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும், இப்போவே அந்த விலைக்கு விற்றுருவான். வானம் பாதி பேர் விற்கிறோன்னு அலையிறான், பாதி விலைக்கு தான் கேட்குறான், பாதி விலைக்கு தான். இதுதான் இன்றைக்கி. இதெல்லாம் யார் கட்டுப்படுத்துவது? இதெல்லாம் மக்களுக்காக யார் குரல் கொடுப்பது? சட்டமன்றம் திமுக அண்ணா திமுக இரண்டு அத்தனை கூட்டு களவாணிகள் அத்தனை பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறான். எல்லாம் டபுள் டாக்குமெண்ட் பார்ட்டிங்க. அப்போது இதெல்லாம் 2 நாளைக்கு செய்தியாக ஓடும், அவ்வளோதான். இதை தாண்டி எதுவும் நடக்காது.
ம் ம்
ஏழை வாழை சுடுகாடு கூட இங்கே இடம் கிடையாது, சுடுகாட்டுக்கு கூட இங்கே இடம் கிடையாது.
ம். சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நேற்று நிர்வாகக் குழுவினுடைய கூட்டம், முதல் கூட்டம் நடந்துச்சு. 28 பேர் கொண்ட முதல் ஒரு சிறப்பு ஒரு நிர்வாகக்குழு விஜய் நேரடி கண்காணிப்பில் உருவாக்கி இருக்கிறாரு. இப்போ அந்த கூட்டத்தில் வந்து ஏற்கனவே அதிமுகவோடு தவெக கூட்டணி செல்ல போகிறது அப்படின்னு சொல்லி நம்மளே பல இடங்களில் பேசியிருந்தோம். பாஜகவுக்கு அவங்க சரண்டர் ஆயிட்டாங்க, நீங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. நேற்று நிர்மல்குமார் சொல்லும்போது இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். தவெக பாஜகவோட அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிறத ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இப்படி இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி விஜய் வந்து விட்டார்னு செய்தி எல்லா பக்கம் போயிடுச்சு. மூத்த நிர்வாகிகள் அதிமுகவை சேர்ந்த, பாஜகவை சேர்ந்த, தவெகவை சேர்ந்த நிர்வாகிகள் பூரா அத்தனை பேரும் இந்த செய்தியை உள்வாங்கி கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் எதிர்கால அரசியல் என்று அரசியல் தீர்மானம் செய்து விட்டார்கள்.
ம்
ஆனால் மக்கள் வந்து இப்போ எப்படி இப்போ விஜய் ஏடிஎம்கே கூட்டணியில் சேரலாம், பிஜேபியில் சேரலாம், முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னார்.
ம்
விஜயகாந்த் சொன்னதை போல் ஆண்டவனோடு கூட்டணி, மக்களோடு கூட்டணின்னு சொன்னார். இப்போ அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணிங்கிறார, இந்த விவாதம் பெருசாக ஓடுது. அப்படி ஓடுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், முற்றுப்புள்ளி வைக்கணும். இதை சொல்ல வேண்டியவர் நிர்மல்குமார் இல்லை, யார் சொல்லணும்? விஜயே சொல்லணும்.
ம்
நிர்மல்குமார் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர் தான்.
ம்
அப்போ மூன்றாம் கட்ட தலைவருக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கும் அந்த கட்சிக்குள்ளே?
ம்
மூன்றாம் கட்ட முக்கியத்துவம் தான் இருக்கும், இரண்டாம் கட்ட முக்கியத்துவம் இருக்காது, முதல் கட்ட முக்கியத்துவம் இருக்காது.
ம்
விஜய அதிமுக பாஜக எங்கள் எதிரியா? வாய்ப்பே இல்லை. சொல்லியிருந்தாலாவது மக்கள் ஏதோ உண்மைன்னு நம்புவான்?
ம்.
நிர்மல்குமார், அப்புறம் அடுத்து நிர்மல்குமார் கீழே இருக்கிற மதியழகன், இவர்களை வைத்து சொல்ல வைப்பது என்பதே இந்த பதிலே ஒரு தடுமாற்றம் இருக்குது.
ம். என்ன தடுமாற்றம்?
என்ன தடுமாற்றம்னா, ஒரு கேள்விக்கு கருணாநிதி பதில் சொல்கிறது வேறு, கடைசி அமைச்சர் பதில் சொல்லுவது வேறு.
ம்.
எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் பதிலே சொல்ல மாட்டார். காளிமுத்துரை சொல்லி தான் பதில் சொல்ல சொல்லுவார். காளிமுத்து பதில் சொன்னால் அது அதோட முற்றுப்புள்ளி வச்சிடும். எம்ஜிஆர் சொன்னால் அது நிரந்தர முற்றுப்புள்ளி. நிர்மல்குமார் ஒன்றும் தாவேக்கானுடைய ஒரு பெரிய டைனமிக் லீடர் கிடையாது.
ம்.
ஒன்று விஜய் சொல்லி புஷியான சொல்லியிருந்தா கூட இதில் ஒரு சீரியஸ் எடுத்துருக்கலாம். இந்த முயற்சியை செய்த ஆதவர்ஜுனை சொன்னால் கூட இதில் ஒரு சீரியஸ் எடுத்துருக்கலாம். ஆதவர்ஜுனாவும் சொல்ல, புஷியும் சொல்ல, விஜயும் சொல்லலை.
ம்.
கடைசி ஐடி விங்கு நிர்வாகியான நிர்மல்குமாரை சொல்ல வைப்பதன் மூலம் ஒரு பதட்டம் ஆகிப்போச்சு.
ம். ம்.
ஒரு பதட்டம், சொல்லியே ஆக வேண்டிய ஒரு கட்டாய நிலை.
நவம்பர் 5ஆம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை தவெக தரப்பில் கூட்டியிருக்கிறாங்க. இந்த பொதுக்குழு என்ன மாதிரி விஷயங்கள் விவாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது? கூட்டணி தொடர்பாவோ அந்த மாதிரி நிலைப்பாடுகள் எடுக்கவோ இல்லை அடுத்த கட்ட பயணங்கள் குறித்தோ ஏதாவது பேச வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அடுத்த கட்ட கட்சியை நகர்த்த வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா காலம் இல்லை. நவம்பர் டிசம்பர் 2 மாதம் தான். ஜனவரியில் தேர்தல் வேலைகளை கட்சியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவான், கூட்டணியை சேர்க்க ஆரம்பிச்சிருவான், பூத்து கமிட்டிக்கு போயிடுவான். இப்போ அதிமுக 2 பக்கமே ஒரு பெரிய அபாயம் இருக்குது. என்ன அபாயம்னா, கட்சிக்காரங்கிட்ட பணமே இல்லை. கட்சிக்காரங்கிட்ட பணமே இல்லை. எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச திமுக அதிமுக எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ 35 அமைச்சர் அலுவலகத்தையும் 40 மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் எல்லாரும் ஒரு 10 முறை தட்டியிருப்பான். 10 மேட்டர் முடிச்சிருப்பான். ஒரு மேட்டருக்கு 1 லட்சம் கிடைச்சாலும் 10 லட்ச ரூபா கிடைச்சிரும். சட்டசபை செக்ரட்டரியேட் வளாகத்தில் ஜே ஜேனர் இருக்கும். இப்போ திமுக வந்த பிறகு அந்த கூட்டத்தையே காணும். அவனுக்கு வேலையெல்லாம் போச்சு. ஏன்? அமைச்சர் அறையிலேயே ஒரு புரோக்கர் உட்காந்துருக்கான். ஏப்பா டிரான்ஸ்ஃபர் வேணுமா, போஸ்டிங் வேணுமா, கூவி கூவி பணம் டிரான்ஸ்ஃபர், திருச்சிக்கு இவ்வளவு, தஞ்சாவூர் கமிஷனர் இவ்வளவு, கார்பரேஷன் கமிஷன் இவ்வளவு, கும்பகோணம் கமிஷனர் இவ்வளவு, பிடபிள்யூ இவ்வளோ கமிஷனு.
ம்.
எங்கே ஒவ்வொரு அமைச்சர்லையும் அந்த போக்குவரத்தாக இருக்கட்டும், பிடபிள்யூ, ஹைவேஸ், உள்ளாட்சி, எந்த காதி போர்டு, மின்சாரத்துறை எல்லாம் ஒரு பிஏ போட்டாங்க.
ம்.
இதுக்கு யார் தெரியுமா முன்னோடி? வேலுமணி. கட்சிக்காரன்ட்ட போகாத, நேராக இப்போ பணத்தை எடுத்துகிட்டு எங்கே வந்துடு, சென்னைக்கே வந்துடு, அமைச்சர் அலுவலகத்துக்கே வாயா, காசை வாங்கிட்டு போ, காசை கூட இந்த பக்கம் ஆர்டர். இப்படி செஞ்சவர் யார்?
ம்.
வேலுமணி. இதை இப்போ திமுக அத்தனை அமைச்சர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கட்சிக்காரனுக்கு பணமே இல்லை, எப்படி கட்சி வேலை செய்வான்?
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, நீங்கள் பணம் கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க சொல்கிறீங்கல்ல, அதில் பாதியை அடிச்சிருவான், பாதியை அடிச்சிருவான், பங்கு போட்டு அடிச்சிருவான். இதனால் யாருக்கு பணம் போய் சேராது? மக்களுக்கு பணம் போய் சேராது. இந்த லஞ்ச பணம், ஊழல் பணம், மக்கள்கிட்ட பணம் போய் சேராது. அப்போ மக்கள் என்ன பண்ணுவான்?
ம்.
சரியான கோபம், இன்னும் ஒரு மடங்கு கோபம் ஆகும். யார் மேலே?
திமுக மேலே. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? கோபத்தை ரோட்டில் ஓரம் மேலே தான் கோபம் இருந்ததுன்னா வீட்டில் போய் பொண்டாட்டி பிள்ளை அடிப்பான். அந்த கதை தான். அவ்வளோ பேர் அவனுக்கு என்ன தோணுதோ அதில் குத்திட்டு போயிடுவான் மக்கள். அந்த நிலைமை தான் இப்போ திமுக அண்ணா திமுக கட்சிக்காரர்களுடைய மனநிலை. அதனால் வாய்ப்பே இல்லை, எந்த வாய்ப்பும் இல்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த கூட்டணியில் போக வேண்டும் என்பதை டெல்லி முடிவு பண்ணிடுச்சு. இப்போ இதெல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டி அரசியல். அதாவது 96 தேர்தல், ஜெயலலிதா எப்படியாவது மீண்டும் காங்கிரஸ் நரசிம்மராவோடு சேர்ந்து மீண்டும் ஆட்சி பிடிக்கணும்னு அந்த அம்மா கஜகரணம் போடுது, அதிகாரமே வரல. என்ன நடந்தது? சத்தியமூர்த்தி பவனில் நரசிம்மராவ் கட்டை விட்டு தீ வச்சு கொளுத்துறோம். நடந்ததா? மூப்பனார் வந்து பார்த்தாரு, ஏர்போர்ட்லேயே திரும்பி டெல்லிக்கு போயிட்டார். சிதம்பரம் வந்தார், அப்படியே டெல்லிக்கு போயிட்டார். போய் டெல்லியில் 3 நாள் இடைவெளியில் ஆரம்பித்ததான் தமாக. இப்படியான பல மாற்றங்கள் தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. கண்டிப்பாக விஜய் தனித்து நிற்பதற்கு வாய்ப்பில்லை. விஜய் அதிமுக பாஜக கூட்டணியை தவிர வேறு நாதி இல்லை.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.